சோசியல் மீடியால இந்த சொல்வதெல்லாம் உண்மையை வைரல் ஆக்குற தம்பிங்களுக்கு சொல்றேன். தம்பிங்களா, உங்களை ட்ரைனிங் கொடுக்குறாங்க இல்லையா, ட்ரைனிங் பத்தலை தம்பிங்களா, போய் சொல்லுங்க. அதாவது இன்னும் வைரல் ஆக்குங்க. பட்டி தொட்டி மூளை முடுக்கு உலகம் முழுவதும், உலகத்துல ஒரு ஆள் பாக்கி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் கொண்டு போய் இந்த வீடியோ பரப்பணும். வைரல் ஆக்குறது பத்தலையே, உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறவங்களுக்கு ட்ரைனிங் பத்தலை, பயிற்சி வேணும் தம்பிங்களா, இன்னும் முயற்சி வேணும் தம்பிங்களா, சரியா? எங்களுடைய அவதார நோக்கத்திற்கான அந்த வீடியோ அது. அந்த வீடியோ எங்களை அழிக்காது. இன்னும் அந்த வீடியோல நாங்க வளரத்தான் செய்வோம். அதாவது 8 வருஷம் முன்னாடி இயற்கை ஒளின்னு ஒரு சும்மா சின்ன வட்டத்துக்குள்ள சில மக்கள் மட்டும் பயனடைஞ்சிட்டு இருந்தாங்க. நீங்க 3 வருஷம் முன்னாடி வைரல் ஆக்கிறனாலதான் உலகம் முழுவதும் அம்மா போய் சேர்ந்தேன். அதனால இன்னும் போய் சேர்க்கணும்ல அம்மாவை, இன்னும் வைரல் ஆக்குங்க. இதெல்லாம் பத்தாது. அதாவது என் கணவர் உடலோடு இருந்து தீட்சை கொடுக்கும் போதே, தீட்சை வாங்க வரும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயா நாங்க உங்களுடைய ஆன்மீக வீடியோ பேசினதை பத்தி உங்ககிட்ட நாங்க தீட்சை வாங்க வரலங்க ஐயா, உங்களுடைய சொல்வதெல்லாம் உண்மை வீடியோ பார்த்துட்டு தாங்க ஐயா உங்ககிட்ட தீட்சை வாங்க வந்தோம். ஏன் அப்படின்னா அந்த வீடியோல உங்களுடைய தைரியம் பிடிச்சிருந்துச்சு, உங்களுடைய கட்ஸ் பிடிச்சிருந்துச்சு, உங்களுடைய உண்மைத்தன்மை பிடிச்சிருந்துச்சு. இந்த சமுதாயத்துல எல்லாரும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்து யாருக்காகவும் பயப்படல, நீங்க எடுத்து வச்ச ஸ்டெப்ல உறுதியா இருந்தீங்க. அந்த உண்மைத்தன்மை, அந்த கட்ஸு, அந்த தைரியம் பிடிச்சிருந்துச்சுங்க ஐயா, அதனாலதான் உங்ககிட்ட தீட்சை எடுக்க வந்தோம்னு சொன்னாங்க. அதனால நல்லா தெரிஞ்சுக்குங்க தம்பிங்களா, உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறவங்கள நல்லா ட்ரைனிங் கொடுக்க சொல்லுங்க. இன்னும் அந்த வீடியோவை வைரல் ஆக்கணும்.